யானையை கட்டி சோறு போடுவது என்பது கடினமான காரியம். ஒரு கட்டத்தில் நாம் ஆண்டியாக போக வாய்ப்பிருக்கிறது. இப்படி ஒரு சூழல்தான் இப்போது அமெரிக்கா மற்றும் பாகிஸ்தான் உறவில் இப்போது நடக்கிறது. பாகிஸ்தானில் இயற்கை வளம் இல்லை, உருப்படியா விவசாயம் செய்து வாழவும் தெரியாது. அவனுங்களுக்கு தெரிந்ததெல்லாம் மத தீவிரவாதம். அதை வைத்து கொண்டு யாருக்காவது அடியாளாக செல்லும் ஒரு வாழ்வு. யார் காசு கொடுத்தாலும் அவர்களுக்காக தீவிரவாதிகளை ஏற்றுமதி செய்யும் பாகிஸ்தான். வேறு எந்த கொள்கையும் அங்கு இல்லை. சுதந்திரம் அடைந்தவுடனே ஆப்கன் போல், ஏமனை போல், வங்கதேசம் போல் தரித்திர தேசமாக மாறியிருக்க வேண்டிய அந்த ஓநாயை கையில் எடுத்து கொஞ்சியது அமெரிக்கா. அதற்கு முக்கிய காரணம் உண்டு. ஒன்று சோவியத், சீனா என இரு கம்யூனிச தேசங்கள், இன்னொருவர் நமது ஜனநாயக நாடு. நம்மை அவர்கள் குறிவைக்க காரணம் சர்வாதிகார ரஷ்யாவிடமும் சீனாவிடமும் கொஞ்சிக் கொண்டிருந்து. இதனால் வேறு வழியின்றி அந்த ஓநாயினை அமெரிக்கா வளர்த்துவிட அது தற்போது அமெரிக்காவையே மிரட்டும் அளவுக்கு மாறிவிட்டது. இந்தியாவுக்கு எதிராக எவ்வளவோ ஆயுதங்களை அமெரிக்கா கொடுத்த போதும் இந்தியாவிடம் அது அடிவாங்கி தோற்றதில் அமெரிக்காவுக்கு கடும் அதிருப்தி என்றாலும் சோவியத்தை சமாளிக்க வேறு வழியுமில்லை. பாகிஸ்தானோ அமெரிக்க காசு கொஞ்சம் குறைந்தால் சீனாவிடம் கை நீட்டுவது, பின் அதைகண்டு அமெரிக்கா ஓடி வருவது என காட்சிகளை செய்து கொண்டிருந்தது. அவ்வளவு ஏன் பின்லேடனை தன் நாட்டில் வைத்துக் கொண்டே அமெரிக்காவுக்கே தண்ணி காட்டியது. அத்தோடு வெளிவராத அமெரிக்காவின் மிக முக்கிய இராணுவ முகாம் அல்லது அணுகுண்டு களஞ்சியம் பாகிஸ்தானில் இருக்கலாம். சோவியத் காலத்தில் நிறுவப்பட்ட அதனை இன்றும் அமெரிக்கா பராமரிக்கின்றது. அதனால்தான் பாகிஸ்தானுக்கு F-16 எல்லாம் கொடுத்தது இன்றும் காவல் இருக்கின்றது. இந்தியா கடந்த மே மாதம் பாகிஸ்தானை நொறுக்கிய போது இந்த உண்மைகள் வெளிவந்துவிடும் அல்லது பாகிஸ்தானே சொல்லிவிடும் என ஓடி வந்து பாகிஸ்தான் வாயை பொத்தி என்னால் போர் நிறுத்தம் என சொல்லிக் கொண்டார் திரம்பர். தான் பண்ணிய தில்லுமுல்லு எல்லாம் தெரிந்துவிடக் கூடாது என்று அமெரிக்கா பாகிஸ்தானிடம் சிக்கிவிட்டது, அல்லது அது வெட்டிய குழியில் அதுவே விழுந்தும் விட்டது. பாகிஸ்தான் சீனாவோடு கொஞ்சுவதையும் மேலும் சீனாவின் பட்டுப்பாதை திட்டத்தை முடக்க இன்னும் பல காரணங்களுக்காக அமெரிக்கா பாகிஸ்தானை அரவணைத்தே தீர வேண்டும். இன்னும் பல கணக்குகள் உண்டு. சுருக்கமாக சொன்னால் வேண்டா வெறுப்பாக புள்ளைய பெத்து காண்டாமிருகம்னு பேரு வச்ச நிலைதான். இப்போது அந்த ஓநாயின் உதவி ஈரானை போட்டு தள்ள அவசியமாகின்றது. இஸ்லாமிய நாடு என்றாலும் பாகிஸ்தானுக்கு இஸ்லாமை விட பணமே முக்கியம். அதனால் இஸ்லாமிய ஈரானை எல்லாம் அது காட்டிக் கொடுக்கவும் தயங்காது. அப்படி ஈரானுக்கு எதிராக துணை போகும் விஷயம்தான் அமெரிக்காவில் நடக்கின்றது. அதைத்தான் இந்தியாவிடம் மயிரிழையில் தப்பிய பாகிஸ்தானிய தளபதி மூனீர் திரம்பருடன் சந்திக்க அமெரிக்கா பயணம் சென்று இருக்கிறார். ஈரானை உளவு பார்க்கும் விமானங்கள் பாகிஸ்தான் வான் பரப்பில் சுதந்திரமாக திரிகிறது.
இவை எல்லாம் சொல்லப்போனால் இந்த சந்திப்பு உலகளவில் ஈரானுக்கு எதிரான சதி என்பது ஒன்றும் ரகசியமல்ல.